நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் மிகுந்த பணி சுமைக்கு இடையிலும் சமீபத்தில் திருச்சி மலைக்கோட்டை கோவிலுக்கு வருகை தந்தார். நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் அவர் திருச்சியை சேர்ந்தவர் என்பது? அவரது இந்த வருகை இந்த கோவிலின் சக்தியையும் நம் மண்ணின் பெருமையையும் ஆழமாக உணர்த்துகிறது. இத்தகைய சிறப்புமிக்க நமது பாரம்பரியத்தை நாம் அனைவரும் போற்றி பாதுகாக்க வேண்டும். சென்னைக்கு அருகே மதுராந்தகத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தந்தது அப்பகுதி மக்களுக்கு புது உற்சாகத்தை தந்தது என பொதுமக்கள் பெருமிதம். திருப்பதியில் நடைபெற்ற உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய தேவஸ்தான நிர்வாக அதிகாரி அனில்குமார் சிங் கால் ஒரு முக்கிய தகவலை பகிர்ந்துள்ளார். அதன்படி தமிழக அரசு கோயம்புத்தூரில் கோவில் கட்டுவதற்கான கோரிக்கையை ஏற்று அதற்கு தேவையான நிலத்தை ஒதுக்கியுள்ளது. திருமலையில் நடைபெறுவதைப் போலவே இங்கும் தினசரி பூஜைகள், லட்டு பிரசாதம் மற்றும் அன்னதான சேவைகள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஆந்திராவில் பதினாறு வயதிற்கு உட்பட்டோர் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிப்பது குறித்து ஆலோசித்து வருவதாக மாநில அமைச்சர் நாரா லோகேஷ் தெரிவித்துள்ளார். பதினாறு வயதிற்குட்பட்டோர் சமூக ஊடக வலைதளங்களின் உள்ளடக்கத்தை முழுமையாக புரிந்து கொள்வதில்லை. இதை கட்டுப்படுத்த ஒரு வலுவான கட்டமைப்பு தேவை என்றார். கடுமையான கூட்ட நெரிசலிலும் சந்தேகத்திற்குரிய நபர்களை நொடிப்பொழுதில் அடையாளம் கண்டு எச்சரிக்கும் திறன் கொண்ட செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் முக அடையாளத்தை கண்டறியும் ஸ்மார்ட் கண்ணாடிகள் குடியரசு தின விழாவில் டெல்லியில் நடக்கும் நிகழ்ச்சிக்கு பயன்படுகிறது. கோவை ராம்நகர் அருகே காட்டூர் பகுதியில் உள்ள இருசக்கர வாகன டயர் மற்றும் ஆயில் உதிரி பாகங்கள் மொத்த விற்பனை கடை மாதேஸ்வர் ஆட்டோமொபைல்ஸ் மூன்று மாடி கட்டிடத்தில் இன்று மாலை நான்கு மணி அளவில் திடீரென தீப்பிடித்து மூன்று மாடிகளிலும் தீப்பிழம்புகள் கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. உடனடியாக பணியாளர்கள் அனைவரும் வெளியேறினர். அக்கம் பக்கத்தினர் அனைவரும் தீயை அணைக்க பெரும் பாடுபட்டனர். பின்னர் தீயணைப்பு துறையினர் வந்து தீயை அணைக்க பெரும் போராட்டம் நடந்தது. இதில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இருசக்கர வாகன பொருட்கள் அனைத்தும் தீயில் கருகின. இந்திய விமானப்படையின் இயந்திரம் உதவியுடன் மூன்று மணி நேர போராட்டத்திற்கு பின் தீ அணைக்கப்பட்டது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.